ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன ஸ்டோரி பார்க்க போகிறோம்னா ஒரு தெனாலிராமனோட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு குதிரை விற்ற ஸ்டோரியை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ரொம்ப காலமாக வந்து தெனாலிராமனுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால எங்கெங்கேயோ வைத்தியம்லாம் பார்த்து எல்லா பணமும் செலவாயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு ஒரு வட்டி கடைக்காரனை பார்த்து ஒரு சேட்டுக்கிட்ட போயிடுறாரு. அதாவது பணத்தை வாங்கி எடுத்து எப்படியாவது உடல்நிலையை சரி பண்ணியே தீரணும்னு ஒரு இது. அப்போ சரின்னு சொல்லிட்டு போகிறப்ப அந்த வட்டி கடைக்காரர், நீ எப்படி நீ வந்து எனக்கு நீ திரும்ப கொடுப்ப அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் வந்து என்னோட குதிரை இருக்குது, அதை விற்று நான் உங்களுக்கு தர்றேன்னு சொல்லிடுறாரு. அதே மாதிரி ரொம்ப நாளாக ஆயிடுச்சு, கொடுக்கவே இல்லை. உடல்நிலையும் சரியாகி எடுத்து அவரவர் வேலையை பார்த்துட்ருக்காங்க. உடனே சேட்டுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. நம்ம கொடுத்த பணத்தை கொடுக்கலையே, நம்ம போய் திரும்ப கேட்போன்னு கேட்குறாரு. கேட்டப்ப வாங்க, நம்ம குதிரை விற்று தான் தருவேன்னு சொன்னேன், அது மாதிரி தர்றேன் வாங்க, இது என்னோட குதிரை வித்தனையும் ஒரு பவுன் வந்து உங்களுக்கு தந்துடுறேன்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு போகிறாங்க. குதிரையோடு சேர்த்து பூனைக்குட்டியும் நல்லா அலங்காரம் பண்ணிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. உடனே வந்து சந்தைக்கு போனோன்னையும் தன்னோட குதிரையும் அந்த பூனைக்குட்டியும் தூக்கிட்டு போகிறாரு. அப்படியே இருந்த கூட்டம் ஃபுல்லாமே வந்து இந்த குதிரையை வாங்குறதுக்கு வந்து நின்றுச்சு, என்ன விலை என்ன விலைன்னு. உடனே வந்து இவர் சொல்லிடுறாரு 500 பவுன் அப்படின்னு சொன்னோன்னையும் எல்லாருமே ஓகே நானும் நீன்னு போட்டி போட்டு வாங்கிக்கிறாங்க. வாங்கி எடுத்துட்டு போயிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு சேட்டுக்கு ரொம்ப சந்தோஷம், நம்ம 500 பவுனும் நமக்கே வந்துடும் அப்படின்னு. கடைசியில் வந்து குதிரையை விற்றுட்டு இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு பவுன் மட்டும் தான் கொடுத்துருக்குறாரு. உடனே சேட்டுக்கு கோவம் வந்துருச்சு. என்ன நீ இவ்வளோ இதுக்கு விற்றுட்டு எனக்கு பாதி கூட தரல நீ அப்படின்னு சண்டை போடுறாரு. சண்டை போட்டு விவாதம் அதிகமாகிடுது. இவரோட எப்படியாச்சும் இவரோட ஆணவத்தை குறைக்கணும்னு சொல்லிட்டு இவங்க அரசர்கிட்டே போயிடுறாங்க. கடைசியில் அரசரோடனே சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அவர் எல்லா தீர்ப்பையும் கேட்டு பார்த்துட்டு, இவங்க பக்கம் நியாயமா அவங்க பக்கம் நியாயமான்னு ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதிக வட்டிக்கு நீங்கள் வாங்கினதுனால நான் தெனாலிராமன் வந்து உங்களுக்கு பாடம் கற்பிக்க தான் இப்படி பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.